Welcome to Salem number 1 properties. நீங்கள் இப்போ பார்க்குற ஒரு சூப்பரான லக்ஸரியான ஒரு செம்மையான ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கணபதி பாளையத்தில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஜஸ்ட்டு வாக்கப் டிஸ்டன்ஸில் போய் பார்க்கலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கு, ஒரு செம்மையான பில்டிங்கு, வடக்கு திசையில் அமைஞ்சிருக்க ஒரு செம்மையான பிரம்மாண்டமான பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ 2 பெட்ரூமு ஹால் கிச்சனுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு தேவைன்னா இமீடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. ஸோ வந்து உடனே உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான தருணம், மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான பில்டிங்கு, 10க்கு 16, 10க்கு சாரி 16க்கு 16 ஹாலு, 10க்கு 16 பெட்ரூமு. ஸோ 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, கிச்சன்ஸு, ஸோ உங்களுக்கு டைனிங் ஹாலு எல்லாம் தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரியான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஹவுஸ்ன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமிடியட்டாக Salem number 1 properties கால் பண்ணி உடனடியாக உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு வசர காத்துட்ருக்கு, தேர்ந்தெடுக்க வேணாம், வந்து சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. லேண்டு 1200 அடி, 1100 சதுரடி பில்டிங்கு, 2 BHK. Loan வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு நல்ல ஜாப்பில் இருந்தீங்கன்னா போதும், லோன் வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மாஸ்டர் பெட்ரூம் நான் வந்தோன்னே சொன்னேன் இல்லைங்களா, 10க்கு 16. ஸோ அதான் மாஸ்டர் பெட்ரூமும் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமோடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்குன்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிட வேண்டாம். வடக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங்கை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வசரம் காத்துட்ருக்கு, இம்மிடியட்டாக வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. போகிற போக்கில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான பில்டிங்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு வீட்டில் சந்திப்போம். Thank you, thank you, thank you.